உலகின் அதிக வெப்பம் கொண்ட இடம் டெத் வாலி. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள இந்த இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜூலை பத்தாம் தேதி Furnace Creek எனும் பகுதியிலே வெப்பநிலை ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸாக பதிவாகி உலகில் இதுவரை பதிவான மிக உயர்ந்த வெப்பநிலையாக அங்கீகரிக்கப்பட்டது. ஆனால் டெத் வாலி என்பது வெப்பத்தை மட்டும் குறிக்காது. இது அழகான பாலைவன காட்சிகளோடு மணல் மேடுகள், உப்பு பாறைகள் மற்றும் மலைகளையும் கொண்டிருக்கிறது. அதிசயமாக பல தாவரங்கள் மற்றும் விலங்குகள் இந்த கடுமையான சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வாழ்வதற்கு தங்களை மாற்றிக்கொண்டுள்ளார்கள். அதே சமயம் சில விஞ்ஞானிகளோ ஈரானில் இருக்கக்கூடிய Dasht-e Lut எனும் பாலைவனம்தான் நிலத்தின் அதிக வெப்பநிலையை கொண்டது என்கிறார்கள். ஏனென்றால் செயற்கைக்கோள்கள் அங்கே எண்பது புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உள்ளதாக கணக்கிட்டிருக்கின்றன. இருந்தாலும் கூட டெத் வாலி உலகின் கடுமையான காலநிலையின் அடையாளமாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.